சென்னையில் நேற்று நடைபெற்ற சிறுமி மீது நாய், குறிப்பாக கொலை வெறியோடு அடித்த அந்த நாயின் காரணமாக சிறுமி ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சையில் அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த நிகழ்வு எப்படி நடைபெற்றது, இந்த சம்பவத்திற்கான காரணம் என்ன என்பது குறித்து நேரடியாகவே நம்முடைய tamil janam செய்திகளுக்கு விளக்குவதற்காக சென்னை மாநகராட்சியுடைய ஆணையர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் இருக்கிறார். அவருடன் கேட்போம். சார் வணக்கம் சார். அடுத்தடுத்து ஒரு துயர நிகழ்வுகள் சென்னை மாநகரில் ஏற்பட்டுட்டு இருக்கு. இந்த சம்பவம் எப்படி நடைபெற்றது, என்ன முதற்கட்ட தகவலாக நமக்கு கிடைச்சிருக்கு?
ஒன்று வந்து நேற்றைய தினம் சுமார் 7:20லேருந்து 7:30 இரவில் வந்து பார்க் மெயின்டைன் நுங்கம்பாக்கம் 4th லேனில் இருக்கக்கூடிய ஒரு பார்க்கில் சோனியா என்ற தாயார் அவங்க பார்க் மெயின்டெனன்ஸ் இன்சார்ஜாக அங்கே இருக்கிற அவுட் சோர்சிங் முறையில் பணியமர்த்தி இருக்கக்கூடிய அவங்களோட சிறுமி 5 வயசு சிறுமி சுனேக்ஷா, அதை வந்து இந்த எக்ஸாக்ட் ஆப்போசிட் டோர் நம்பர் 18 நுங்கம்பாக்கம் 4th லைனில் எக்ஸாக்ட் அந்த பார்க்கோட வாசலும் இந்த வாசலும் அதில் வந்து பெட் லைசன்ஸ் முறையாக பெறாமல் மதிப்பு சிறு புகழேந்தி தனலட்சுமி தம்பதியினர் வந்து ராட்வெல்லர் நாய், அது வந்து ஒரு ராட்வீலர் நாயின்னு சொல்லுவோம். அது ஏற்கனவே அண்மையில் 23 நாய்களை வந்து ஒன்றிய அரசு பேன் பண்ணி ஒரு கடிதம் எழுதியது. அதற்கு தற்போது இடைக்கால தடை வந்து உயர்நீதிமன்றங்கள் பல்வேறு நீதிமன்றங்கள் வழங்கியிருக்கு. ஸோ அந்த நாயை வளர்த்துருந்தாங்க. அந்த நாய் 2 நாய் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இது 2 நாய் அப்படியே இதுக்கு முன்னாடியும் போய் கோழியை கடிச்சிருக்கலாம், டக்குன்னு போய் இந்த சிறுமியை பிடிச்சிருக்கு. இவங்க லீஷ் அந்த நாயை பிடிக்கிற இதுவும் அதோட இல்லாமல் அது இண்டிபெண்ட்டாக போய் கடித்து, நான் அந்த சிறுமியை ஆஸ்பத்திரியில் பார்க்கும்பொழுது தற்போது ஸ்டேபிளாக இருந்தால் கூட கம்ப்ளீட்டாக இந்த முடி தலையில் அந்த ஸ்கேல்ப் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு மூடி எடுத்த மாதிரி 10லேருந்து 11 இன்ச்சு ரொம்பவே கொடூரமாக அந்த தலையில் பாதிப்பு ஏற்பட்டது. ரொம்ப வேதனைக்குரிய விஷயம். இதை நம்ம அதனால் இதில் டிஃபெண்ட் பண்ணியெல்லாம் யாரையும் பேச முடியாது. ரொம்ப ஒரு வருத்தத்தக்க ஒரு நிகழ்வு, ஒரு உயிர் பாதிக்க. அது மட்டும் இல்லாமல் உடலில் பல இடங்களில் கடிச்சிருக்கு, அந்த கடி மட்டும் இல்லாமல். ஸோ இதுதான் நம்ம வந்து இப்போ தற்பொழுது அந்த ஓனரை வந்து எஃப்ஐஆர் போட்டு நம்ம அந்த காவல் நிலையத்தில் நம்ம விசாரணை எடுத்து சென்றால் கூட மற்றவர்கள், குறிப்பாக நாய் ஆர்வலர்கள் இந்த மாதிரி உள்ள சம்பவத்தை சிந்திச்சு பார்க்க வேண்டும். குறிப்பாக இதில் ப்ரீடிங்கும் அவங்க இல்லீகலாக பண்ணதா முதல் கட்டத்தால் இதெல்லாம் என்கொயரியில் தான் தெரியும்.
சார், குறிப்பாக சென்னையில் பார்த்தீங்கன்னா கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக ராயபுரத்தில் ஒரு 19 பேரை தெருநாய்க்கள் வந்து கடிச்சது, இந்த மாதிரி இன்சிடெண்ட்டு. அதுக்கப்புறம் திருவல்லிக்கேணியில் மாடு முட்டிய விவகாரம், அடுத்தது ஆயிரம் விளக்கில் இந்த விவகாரம். இந்த விவகாரம்லாம் மாநகராட்சி எப்படி கையாள போகுது, என்ன முற்றுப்புள்ளி வைக்க போறீங்க இதுக்கு?
பர்டிகுலர்லிங்க மாநகராட்சி பொறுத்தவரை இன்றைக்கி தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ்நாடு நகர்ப்புற விலங்குகள் மற்றும் பறவைகள் சட்டம் 1997 இயற்றப்பட்டது. அது மாநகராட்சியில் நோட்டிஃபை ஆனது 2000. அப்போவுமே நம்ம மாடை பொறுத்தவரை படிப்படியாக வரலாம். மாடை பொறுத்தவரை அப்போ 155 டிவிஷன் இன்சிடென்ட்லேயே அப்பவும் நான் ஆணையாளராக அங்கே பணியாற்றிருக்கேன். அந்த நேரத்துலையும் 141 டிவிஷனில் பேன் பண்ணோம். அப்போவுமே ஒரு குறிப்பிட்ட இன குரூப் போய் இந்த வழக்குப்போர்கள் போய் கோர்ட்டில் போய் அதற்கு ஒரு ஸ்டே வாங்கிடுறாங்க. ஸ்டே வாங்கிட்டு இந்த மாதிரி எந்த ஒரு தொழிலையும் கம்ப்ளீட் பேன் பண்ண முடியாது அப்படின்னு. அதன் பிறகு லைசன்ஸ் இல்லாமல் தான் வச்சுருக்காங்க. நான் எப்போவுமே சொல்கிறது, மாட்டை பொறுத்த வரைக்கும் தெருவை நம்பி மாட்டை நம்ம எந்த தொழிலையும் நிறுத்தக்கூடாதுங்கிறது உண்மையான கருத்து தான். அதை வந்து மாற்று கருத்தே கிடையாது. அதே நேரத்தில் நம்ம நம்ம தொழிலை நம்பி நடத்தக்கூடாது. ஸோ அதுதான் நாங்கள் மாட்டு வளர்ப்போர்ட்டையும் சொல்கிறோம், தயவுசெய்து புரிந்து கொள்ளுங்கள் தட் இது ஒரு சம்பவம். நுங்கம்பாக்கத்தில் ஏன் ஒரு ஓனரே குத்திடுது, அதே மாதிரி இறப்பு நுங்கம்பாக்கத்தில் ஒரு இறப்பு, அதே மாதிரி நம்மளோட ட்ரிப்ளிகேனில் ஒரு இறப்பு நம்ம அண்மையில் சந்திச்சு அதற்கு பல்வேறு நடவடிக்கை ஃபைன் வந்து 1 கோடிக்கு மேல் மாநகராட்சி வசூல் செஞ்சுருக்கு. ஆனால் இதுலேயும் நம்ம விதிமுறைகளில் இருக்கக்கூடிய சவால் என்னென்னா, இதை பிடிக்க முடியுமே தவிர்த்து திருப்பி அவங்க பணம் கட்டினா திருப்பி கொடுக்க முடியும். ஃபைனையும் நம்ம டபுள் ஆக்கிட்டோம். ரெண்டாம் தரம் தவறு செஞ்சால் 10,000 இதெல்லாம் பண்ணணும். அது ஓரளவுக்கு கட்டுப்பாட்டில் இருந்தால் அங்கங்கே பிரச்சனை வருது. அடுத்தது தெருநாய் பிரச்சனை. தெருநாய் பொறுத்த வரைக்கும் 2018க்கு பிறகு இப்போ தான் நாங்கள் சென்சஸ் தொடங்கியிருக்கோம். 18ல் 58,000 என்று சொன்னால் கூட தற்போது சராசரியாக நான் கால்நடை மருத்துவர் மற்றும் அந்த இதிலேயே பார்க்குறேன், ரஃப்லி நம்மளோட எண்ணிக்கை 2 லட்சத்தை தாண்டும் திருநாய்களின் எண்ணிக்கை. ஸோ இந்த திருநாய்களின் எண்ணிக்கை 2 லட்சம் தாண்டும் பொழுது அதில் தற்பொழுது 2008-9 வரைக்கும் உறுதி செய்யப்பட்ட உச்சநீதிமன்றம் வரைக்கும் அனிமல் வெல்ஃபேர் போர்டோட ரூல்ஸு கண்டிஷன்ஸ் எல்லாம் பார்த்தோம்னா, அதை அனிமல் பர்த் கண்ட்ரோல் 1995 தமிழ்நாட்டில் சென்னையில் தான், இந்தியாவிலேயே சென்னையில் தான் தொடங்கினாங்க. அது மிக சிறப்பான ப்ரோக்ராம். பட் ஆனாலும் அதில் வந்து கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய விலங்குக்கு கருத்தடை பண்ண முடியாது, பால் ஊட்டும் விலங்குகள் கருத்தடை பண்ண முடியாது. அதனால எப்போவுமே ஒரு சில விலங்குகள் கருத்தடை பண்ணாத நிலை இருக்கிறதுனால எவ்வளோ நம்ம ஒரு ஆண்டொன்றுக்கு 15,000, ஒரு 7 ஆண்டில் 1 லட்சம் நாய்க்கு கருத்தடை பண்ணால் கூட இடத்தில் பார்த்தீங்கன்னாக்கா புதிய புதிய குட்டிகள் போட்டும் ஒரு நிலைமை தெரியுது. ஸோ அதனால தான் இப்போ வந்து இந்த ஊசி போட்டு கருத்தடை பண்ணி இப்போ நம்ம நாளொன்றுக்கு 60 பண்ணுறோம். அதை 96,000க்கு நம்ம முயற்சி எடுத்தால் கூட அதுவும் முழுமை அடையாது. ஏனென்றால் நமக்கு கர்ப்பிணியையும் தனியாக இருக்கக்கூடிய விட்டுப்போன விலங்குகள்னால் ஏற்படக்கூடிய ப்ரீடிங். இதற்கும் நம்ம வந்து பல்வேறு வகையில் இதுலேயும் சட்டம் என்ன சொல்கிறதுனா திருப்பி அதே இடத்துல விடணும். இந்த மாதிரி சட்டத்தில் சில சவால்கள் உள்ளன. ஏனென்றால் சட்டத்தில் நம்ம டீப்பாக பார்த்தா நம்ம காம்பிட்டன்ட் கிடையாதுங்க. ஒரு பல்வேறு நிலையில் ஒரு சட்டம் வரும் பொழுது அதை நம்ம வந்து அதோட பிரச்சனையை மறுபடியும் கோர்ட் மூலமாக தான் தீர்வு காணணும். பட் அதில் இஷ்யூ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, எந்த ஒரு உலகமே ஒருத்தருக்கு ஒரு இனத்துக்கு சொந்தமல்ல அப்படிங்கிற ஆங்கிளில் தான் இந்த நாய் ஆர்வலர்கள் விலங்கு பிரியர்களோட கருத்துக்களுக்கும் ஏன் அரசியல் சட்டமைப்பதில் அந்த 51வது பிரிவில் அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. ஸோ இது அந்த மாதிரி சில கிராஸ் சேலஞ்சஸ் வருது. அதே நேரத்தில் விலங்குகள் ஆர்வலர்கள் மற்றும் சட்டத்தின் விதிமுறைகளை நிலைமையும் விதிமுறையை பார்க்கும் பொழுது இன்னொரு பக்கம் பொதுமக்களின் வேதனை, கடித்தால் வலிக்குதுன்னு எங்ககிட்டயே சொல்கிறாங்க. ஸோ நாங்கள் வந்து கருத்தடை பண்ணியிருக்கோம், அதே மாதிரி அதுக்கு தடுப்பூசி போட்டிருக்கோம்னாலும் எந்த ஒரு மருத்துவர்கிட்ட நீங்கள் போய் கேட்டால் கூட நாய் கடித்தால் தடுப்பூசி போடாமல் இருக்க முடியுமா, தடுப்பூசி போட்ட நாய் தான் கடித்தேன்னு சொன்னாலும் இல்லை, ரேபீஸ் வந்து வந்தால் உயிர் போயிடும், அதுக்கு மருந்து கிடையாது. ஸோ நீங்கள் கடித்த தடுப்பூசி போட்ட நாய் கடித்தால் கூட போடணும் அப்படிங்கிறது அவங்களோட கருத்து. இந்த மாதிரி கிராஸாக நிறைய போகிறது. மூன்றாவது இந்த மாதிரி ஃபெரோஷியஸ் டாக்ஸ்ன்னு சொல்கிறோம். அதில் ஒரு உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்தில் இந்த மாதிரி பேன் பண்ணோன்னு ஒரு கருத்தின் அடிப்படையில் தான் டெல்லி உயர் நீதிமன்றம் நீங்கள் ஒரு விதிமுறையை கொண்டாங்கன்னு சொல்லிட்டு இந்த சர்க்குலர் மார்ச் 12ஆம் தேதி அனிமல் கமிஷனர், ஹஸ்பண்டரி கமிஷனர் எல்லாம் போய் ரிலீஸ் பண்ணுறாங்க, ஜாயின்ட் செக்ரட்டரி அனுப்புகிறாங்க அனைத்து தலைமை செயற்கும். பட் அதற்கிடையே இமீடியட்டாக என்ன ஆகுதுனாக்கா கென்னல் கிளப் ஆஃப் இந்தியா போன்றவை தமிழ்நாட்டில் மற்ற இடத்துல மற்ற ஆர்வலர்கள் கேஸ் போகும்போது இடைக்கால தடை, முழுமையான கலந்தாலோசிப்பு இல்லைன்னு. ஸோ இதில் நிரந்தர தீர்வு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கட்டுப்பாடு இல்லாமல் விலங்குகளை வீட்டு விலங்காக இருக்கட்டும் தெருவில் விட விலங்குகளை உரிமை கொண்டாடுவோர் மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். அதில் மாற்று கருத்து கிடையாது. இந்த கேஸ்லேயும் நாங்கள் எஃப்ஐஆர் போட்டு அவர் மேலே சட்டப்படியான இதை நெக்லெக்டிங் இன்னொருத்தர் உயிரை பாதிக்கும் அளவில் கொண்டு போனதுக்காக கேஸ் போடுறோம். அதே மாதிரி அவர்கள் வீட்டில் நாயையும் சரியாக பராமரிக்கலன்னு சொல்லி. ரெண்டாவது, எண்ணெய்த்து எப்படி ஏற்கனவே தடையாயிட்டோ அதற்கு காரணமே என்னென்னா முழுமையான கன்சல்டேஷன் அந்த தேசிய அளவில் நடக்கவில்லைன்னு. அதற்கும் இந்த பதில்கள் சொல்லி இந்த சவால்களை சொல்லி இந்த மாதிரி பாதிக்கப்பட்டோரையும் இம்ப்ளீட் செய்ய வச்சு அதற்கான முடிவு காணப்படும்.
சார், குறிப்பாகவே இப்போ மெரினா பீச்சு, பூங்கா, பொழுதுபோக்கு இடத்துக்குலாம் இப்போ ஸ்டைலாக நாயை கூட்டிகிட்டு வர்றது ஒரு வழக்கமாக மாறிடுச்சு. இப்போ இதுக்கு சட்டத்தில் இடம் இருக்கா? இப்போ மாநகராட்சி என்ன சொல்ல வரீங்க? ஏன்னா இனியும் இது போன்ற விஷயங்கள் நடந்தால் மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு அச்சமான ஒரு சூழ்நிலை உருவாகும். பொதுவாக வெளியே கூட்டு வர்றதுக்கு வழிமுறை இருக்குங்களா?
ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கொள்ள வேண்டியது என்னென்னா, அரசியல் சட்டமைப்புலேயே அது பல பேருக்கு அது சொன்னால் வந்து இந்த நேரத்தில் இப்படி சொல்கிறாங்களேன்னு வரும். இப்போ ஃபஸ்ட்டு நான் பதிவு பண்ணிடுறேங்க, இந்த மாதிரி நடவடிக்கைகளை கவனக்குறைவாக செயல்படக்கூடிய நம்மளோட ஓனர்ஸ் மேலே மோசமான நாயோட மோசமான ஓனர்ஸ் இருக்காங்கன்னு ஒத்துக்கணும். அவர்கள் மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அந்த முதல் பாயிண்ட் டன். பாயிண்ட் 2 பொறுத்தவரை அரசியல் சட்டமைப்புலேருந்து நாய்களை பிராணிகளுக்கான பாதுகாப்புக்கு பல்வேறு சட்டங்கள் தற்பொழுது இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் நாயை வெளியில் கொண்டு வரக்கூடாதுன்னு இல்லை, இந்த மாதிரி நாய்களை கொண்டு வரும்போது மசில் போட்டு கொண்டு வரணும், அது ஒன்று. செகண்ட் என்னென்னாக்கா எல்லாத்துக்கும் லைசன்ஸ் வாங்கணும். நான் கென்னல் கிளப்பில் வாங்கிட்டேன் அதனால இங்கே வாங்கக்கூடாதுன்னு இல்லை. தெருநாயை பொறுத்த வரைக்கும் மாநகராட்சி பொறுப்பேற்று தடுப்பூசி போடுறது, அதையும் நாங்கள் டேக் பண்ணி நம்பர் பண்ணுறோம். வரும் காலத்தில் அதுக்கும் மைக்ரோ சிப் போட்டு எவ்வளோ நாய்கள் கருத்தடை பண்ணியிருக்கோம், எவ்வளோனா அந்த மாதிரி ஸ்டெப் எடுக்கிறோம். பட் எடுக்கவே கூடாது அப்படின்னு இல்லை, இன்க்ளூடிங் சொசைட்டிஸ்க்கு சர்டன் விதிமுறையோட பர்மிட் பண்ண தான் சொல்லியிருக்காங்க. நாங்களும் இந்த ஒவ்வொரு பார்க்கில் இயர் மார்க் ஏரியா போட முடியுமா? வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னாக்கா அதை எடுக்கும்போது அதை ஈவன் அங்கே டாய்லெட் கிய்லெட் போனால் கூட அவங்களே அதை எடுத்து பொட்டி டிஸ்போஸ் பண்ணுறதுக்கான இருக்குது. ஆனால் நான் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக இந்த வீடெல்லாம் பார்த்தா கேட்டை திறந்தால் ஓடி வந்துடுது. ஸோ வீட்டிலையும் கட்டி வைக்கிறது இல்லை, வெளியிலையும் அவுத்து விடுறது. அது எக்காரணத்தை கொண்டும் எந்த சட்டமும் அதுக்கு இடம் கொடுக்காது. அந்த மாதிரி நம்ம அதே மாதிரி இன்னொன்று இந்த தாயார் வேதனையுடன் சொல்கிறது என்னென்னா, இது இவ்வளோ ஸ்ட்ராங்கான நாய், இவங்க நடந்தால் கூட இவங்க கையில் நிற்காது. ஸோ நீங்கள் வெளியில் கொண்டு வரும்போது பல பேர் இது ஒன்றும் பண்ணாதுன்னு சொல்கிறோம். ஆனால் நான் ஒரு கால்நடை மருத்துவராக சொல்லுங்க, ஒருத்தர்கிட்ட பிஹேவ் பண்ணுற மாதிரி நாய் இன்னொருத்தர்கிட்ட பிஹேவ் பண்ணாது. இன்னொருத்தர் ஒரு சிறுமியாக இருக்கட்டும், இல்லையா ஒரு வயதானவராக இருக்கட்டும், இல்லையா இன்னொருத்தர் ஒரு ஆங்ஸைட்டியோடு இருக்கிற மாதிரி இருந்தால் வேறு மாதிரி குலைக்கும் தருக்கு. பல பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா, ஒரு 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 ஏரியா வந்தானாக்கா பைக்கில் துரத்துறது, பைக்கில் சறுக்கி விழுந்துடுறாங்க. ஸோ இதை கேட்டால் இதையும் நம்ம புரிந்து கொண்டு நாங்கள் விலங்கு ஆர்வலர்களாக இருக்கட்டும், சிவிக் எங்கள் மாதிரி பாடிஸாக இருக்கட்டும், அதே மாதிரி அரசில் இருக்கிற அனிமல் ஹஸ்பண்டரி டிபார்ட்மெண்ட்டை நம்ம எல்லாரும் சேர்த்து இதற்கு ஒரு டெஃபினட்டாக தீர்வு காணுங்க.
சார், இப்போ கவனக்குறைவாக வெளியே வரக்கூடாது, நாயை கூட்டு வர்றது தான் உங்களோட நிலைப்பாடு.
கவனக்குறைவாக கொண்டக்கூடாது. எக்காரணத்தை கொண்டும் ஓனர்ஸு லைசன்ஸ் வாங்காமல் வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி ஃபெரோஷியஸான அனிமல்ஸ் வச்சா, எந்த அனிமல்ஸ் வச்சாலும் அவர்கள் மேலே நடவடிக்கை எடுக்கணும்.
சார், சிறுமியோட உடல்நிலை இப்போ எப்படி இருக்குது? அவர்களுக்கான சிகிச்சை என்ன? மாநகராட்சி என்ன பொறுப்பேற்க போகுது?
ஒன்று, நான் ஏற்கனவே அந்த ஸ்பாட்லேயே சொல்லிட்டேங்க. தற்பொழுது இன்ஃபேக்ட் இந்த நாய் கடித்த ஓனர் தான் அதற்கு ட்ரீட்மெண்ட் இருக்கிறதால் நாங்கள் வந்து மாநகராட்சி இதற்கான பொறுப்பு ஏற்கும்னு சொல்லி அந்த மருத்துவமனைக்கு சொல்லியிருக்கோம். குறிப்பாக அந்த தாயார் மற்றும் உறவினர் என்னென்னு உள்ளே போய் சிறுமியை பார்த்தேன். அது சற்று வேதனையில் தான் அந்த சிறுமி இருக்குது. ஆனால் அது நினைவோடு தான் இருக்குது. கம்ப்ளீட்டாக அதை பேண்டேஜ் பண்ணி வச்சுருக்காங்க. 2 நாட்கள் பொறுத்திருந்து ஸ்டெபிளைஸ் ஆனால் அதற்கான அடுத்த கட்ட அறுவை சிகிச்சை பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணி அதை செட் பண்ணணும். ஸோ அந்த மாதிரி கம்ப்ளீட்டாக அது கேப் வந்த மாதிரி முழுமையாக அதை தான் பலர் வந்து சாதாரண கடிதானே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த சிறுமியை பார்த்தால் தான், நீங்களே சில டைம் சோஷியல் மீடியாவில் அதோட ஃபோட்டோ பார்த்துருப்பீங்க, ரொம்பவே கொடூரமாக இருந்த ஃபிராஷியஸ் டாகுங்கிற தன்மைக்கு ஏற்றவாறு அது நடந்திருக்குங்கிறது தான் நமக்கு ஃபீல்டில் தெரிந்த உண்மை.
சார், இப்போ நாயினுடைய உரிமையாளர் இந்த சம்பவம் தொடர்பாக என்ன சொல்கிறாரு? பொதுவாக அவரோட மனநிலை எப்படி இருக்குது? என்ன பிரிவில் வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க?
இல்லை, அந்த காவல்துறையோட அந்த எஃப்ஐஆர் காப்பி நீங்கள் பார்த்தா அந்த பல்வேறு பிரிவுகளில் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து தற்போது ஏற்கனவே நாங்கள் போகிறதுக்கு முன்னாடியே காவல்துறை அவரை வந்து செக்யூர் பண்ணிவிட்டு அவர்கிட்ட என்கொயரி நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அதன் பிறகு எங்களோட டாக்டர் கமாலுதீன் குரூப்பும் செப்பரேட்டாக என்கொயரி பண்ணிவிட்டு அதற்கு பண்ணோம். நாங்கள் அதுக்குள்ளே அனிமல் வெல்ஃபேர் போர்ட்டையும் தொடர்பில் இருக்கோங்க.
ரொம்ப நன்றி சார். குறிப்பாகவே சிறுமியினுடைய இந்த ஒரு காயம் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. இனி வருங்காலங்களில் இது போன்ற நிகழ்வு நடக்காமல் பொதுமக்களும் தங்களுடைய பங்குக்கு நாய்களை பாதுகாப்பான முறையில் கொண்டு வர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு ஒரு ஆலோசனைகளையும் பல்வேறு கருத்துக்களையும் சென்னை மாநகராட்சியினுடைய ஆணையர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் Tamil Janam செய்திகளுக்காக தெரிவித்ததை பார்க்க முடிகிறது.